வணக்கம் நண்பர்களே. ஆரோக்கியமான வாழ்க்கைக்குரிய வாழ்வியல் முறை பகுதி 69. ஒரே இடத்தில் நீண்ட நேரம் உட்கார்ந்து இருக்காதீர்கள். இந்த ஆரோக்கியமான வாழ்க்கைக்குரிய வாழ்வியல் முறையில் வாழ்வியல் பழக்க வழக்கங்களாக நம்ம எப்படி நம்மளை சேஞ்ச் பண்ணிகிட்டே இருந்தால் அது நமக்கு எவ்வளவு தூரம் நம்ம லைஃப் டைமை இன்க்ரீஸ் பண்ணி கொடுக்குது, நம்ம ஆரோக்கியத்தை 80, 90, 120 வரைக்கும் கொண்டு போகிறதுக்கு நம்ம மாற்ற வேண்டிய பழக்க வழக்கங்கள் என்னன்னு நம்ம பார்த்துட்ருக்கோம். அந்த பழக்க வழக்கங்கள் ஒன்று தான் ஒரே இடத்தில் உட்கார்ந்தோ படுத்தோ இருக்கிறது உடல் உறுப்புகளுக்கு நம்ம செய்யக்கூடிய மிகப்பெரிய கெடுதல். அதுதான் நம்ம உடலை பல விதங்களில் ஆரோக்கியம் இல்லாமல் செய்திருது. ஆரோக்கியம் அப்படிங்கிறதே உடல் உறுப்புகளும் உடலும் எந்த அளவுக்கு அசைவுகள் கொடுக்குதோ, எந்த அளவுக்கு இரத்த ஓட்டம் முழுமையாக தலையிலிருந்து கால் வரைக்கும் போய் சேருதோ அப்போதான் ஆரோக்கியம் முழுமையாக இருக்கும். ஒவ்வொரு உறுப்பும் தன்னை புதுப்பிச்சுக்கும், ஒவ்வொரு உறுப்புக்கும் ஆக்சிஜன் போய் சேரும், ஒவ்வொரு உறுப்பும் தன்னை ஒரு புதுசாக ஒரு ரெஃப்ரெஷ் பண்ணிக்கிறதுக்கு அது உதவும். ஏன்னா ஒவ்வொரு செல்லும் கழிவுகளை வெளியேற்றணும். கழிவுகளை வெளியேற்றுறது மட்டும் இல்லாமல் தனக்கு வேணுங்கிற ஊட்டச்சத்துக்களை வாங்கிட்டு கழிவுகளை வெளியேற்றணும். அது உடல் இருக்கக்கூடிய அத்தனை செல்களும் அதை செய்தால்தான் நம்ம உறுப்பு நல்ல ஆக்டிவாக ஹெல்த்தியாக இருக்க முடியும். வேறு எந்த வியாதியும் வராமல் இருக்கும். அப்போ நம்ம அது பண்ணணும்னா நம்ம உடலை அசைவுகளிலே இருக்கணும். அசைவுகள் இருந்தால்தான் நமக்கு கார்பன் டை ஆக்சைடு வெளியேறும், ஆக்சிஜன் உள்ளே வரும். அசைவுகள், உடல் அசைவுகள் மூலமாக தான் ஹார்ட் பம்பிங் நல்லா நடக்கும். ஏன்னா நம்ம உடம்புல ஒரு மோட்டர் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, மெயின் மோட்டர் அப்படிங்கிறது பார்த்தீங்கன்னா ஹார்ட்டு தாங்க. இந்த ஹார்ட் நல்லா பிளட்டை மேலேருந்து கீழே வரைக்கும் எல்லா பக்கமும் பம்ப் பண்ணி, சுத்த ரத்தம் அசுத்த ரத்தம்னு நீங்கள் கேள்விப்பட்டிருப்பீங்க. அசுத்த ரத்தம்ங்கிறது கார்பன் டை ஆக்சைடு, சுத்த ரத்தம்ங்கிறது ஆக்சிஜன் ஏற்றம் செய்யப்பட்ட ரத்தம். அப்போ உடலிலிருந்து பல பகுதியிலிருந்து கார்பன் டை ஆக்சைடு, அதாவது அசுத்த ரத்தத்தை காட்டுக்கு கொண்டு போய் அங்கே சுத்த ரத்தத்தை என்ன பண்ணுன்னா எல்லா பகுதிகளுக்கும் எடுத்து சொல்லும். அப்போ சுத்த ரத்தம் எல்லா பகுதிக்கும் சென்று கொண்டே இருக்கணும்னா நம்ம